நம சிவாய போற்றிவோம் ஓம் சிவாய நமக என் அன்பு குழந்தையே உன் எதிரிகளை வதம் செய்யப் போகின்றேன் கண்மணி இனி உன் வாழ்வில் அவர்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது குழந்தையே இனிமேலாவது கவனமாக இரு இத்தனை நாட்களாக நீ தவித்து கொண்டு இருக்கும் பிரச்சனைகளுக்கும் இன்றோடு ஒரு முடிவு போகிறேன் உனக்கு எதிராக செயல்படுபவர்களை வதம் செய்ய போகிறேன் உனக்கு தீங்கு இழைக்க நினைப்பவர்களும் உனக்கு கெடுதல் நினைப்பவர்களும் இனி உன் வாழ்வில் இருக்க மாட்டார்கள் அவர்கள் இருந்து உன்னை காப்பாற்றத்தான் இம்மண் உலகில் வந்து இருக்கிறேன் வாழ்க்கை என்றால் ஆயிரம் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரச் செய்யும் அதை எதிர்த்து நின்று போராடி ஜெயித்து வாழ வேண்டுமே தவிர தீங்கானவர்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளவோ வாழ்க்கையை முடித்து கொள்ளவோ நினைக்க கூடாது எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு நான் இருக்கிறேன் வர்களால் நீ சந்திக்கும் பிரச்சினைகளை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டேன் அவர்களை எரித்து சாம்பலாக்கி விடுவேன் குழந்தையே சிங்கத்தின் இறைக்காக மான்களை படைத்திருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் திறனை கொடுத்து இருக்க மாட்டேன் அதுபோல பிரச்சனைகளை மட்டும் உனக்கு கொடுக்கவில்லை அதனை எதிர்கொள்ளும் திறமையும் உனக்கு கொடுத்து இருக்கிறேன் உன்னை கைதூக்கி விடுகிறார்கள் என்று நம்பி உன் கைகளை அனைவரிடமும் கொடுத்து விடாதே குழந்தையே அதில் பல கைகள் உன்னை பழி வாங்குவதற்காகவும் இருக்கும் எப்பொழுது நீ சோர்ந்து உன் முயற்சியை கைவிடுவாய் எப்பொழுது நீ தோற்று போய் கீழே விழுவாய் என்று உன் எதிரிகள் காத்து கொண்டு இருக்கின்றன கவனமாக செல்ல பிள்ளையே அவர்கள் எண்ணங்களுக்கு இரையாகி விடாதே குழந்தையே நீ தோற்றுவிட்டால் கை தட்டி சிரிபவர்கள் பலருண்டு நீ வெற்றி பெற்றால் உன் தோல் கொடுப்பவர்கள் இங்கு யாரும் இல்லை உன்னை சந்தோஷப்படுத்தவும் யாரும் இல்லை உன்னால் அவர்களுக்கு ஒரு காரியமாக வேண்டும் என்றால் உன்னோடு அவர்கள் பேசி சிரித்து அன்பை காட்டுவது போன்று நடிப்பார்கள் உன்னால் ஆக வேண்டிய காரியமும் முடிந்தவுடன் உன்னை கைவிட்டு உன் காலை விடுவார்கள் அன்பாக இருந்தால் பாசமாக பேசினார்கள் அக்கறையாக இருந்தார்கள் என்றெல்லாம் உண்மை என நம்பி ஏமாந்து தனிமையில் நிற்கின்றாய் குழந்தையே உன் கண்ணீரை துடைக்க வேறொருவர்களின் கரங்களை எதிர்பார்க்காதே இவையெல்லாம் உனக்கு வரமென்று நினைத்து அப்பொழுது உன் மனதிற்கு தெளிவான முடிவு வரும் தேவை இருந்தால் உறவாடும் உறவுகள் சொத்து பணம் வசதி இருந்தால் உறவாடும் வந்தங்கள் இவர்களுடன் நீ இருப்பதை விட தனிமையில் இருப்பதே மேலென்று நினைத்துக்கொள் உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன் எல்லாவற்றையும் நண்பத்துக்கள்கின்ற அதற்குள் ஆயிரம் கஷ்டங்களை ஒழித்து வைத்துக்கொண்டு மௌனமாக கண்ணீருடன் மனதில் நொறுங்கி கொண்டு இருக்கும் என் பிள்ளையிடம் மனம் விட்டு பேசவே உன் அப்பா வந்துள்ளேன் என் வார்த்தைகளை கண்களை மூடி முழுமையாக கீழ் என் பிள்ளையே கண்களை துடைத்து கொண்டு என் அருகில் வந்து உட்காரு உனக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போக போகிறேன் உன் மனதை அமைதியாக உன் வாழ்வில் ஏற்படும் துன்பத்தை மனதாரை ஏற்றுக்கொண்டு துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர இந்நேரமும் அதை நினைத்து புலம்பக்கூடாது கூடாது அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறன் செயல்படு தங்கமே எப்பொழுதும் கவலையோடு இருக்காதே சொல்லமே எல்லாவற்றிற்கும் காணும் பதில் சொல்லும் எப்பொழுதும் தோல்வியை சந்திக்கிறாய் என்று வருத்தப்படாதே கண்மணி உன் அப்பா நான் இருக்கின்றேன் நிச்சயம் வெற்றியை அடையத்தான் போகின்றாய் சொல்லமி பிறரின் சொல்லுக்கு பயந்து பயந்து வாழ்க்கையை வாழாதே மனம் சொல்லும்படி வந்தாலே போதுமானது யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் திரு திருக்கரங்கள் என்ஆருயிர் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடாது சொல்லமே நீ எங்கே சென்றாலும் உனக்கு துணையாக இருக்க உனக்கு முன் நான் அங்கே இருப்பேன் என்னை மறந்துவிடாதே விடாதே ஒரு மனிதனுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அவன் சரியான தர்மத்தின் பாதையில் செல்கின்றான் என்று அர்த்தம் இந்த உலகத்தில் உனக்கு யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கிறார்கள் என்பதை யோசி உன் வாழ்க்கை அழகாகும் எல்லாம் வேண்டும் என்பதற்காக அடிமையாக வாழ்வதை விட எதுவும் வேண்டாம் என்று திமிராக வாழ்ந்துவிட செல்லமே அதில் தவறேதுமில்லை முல்லை குழந்தை வெறும் பிரார்த்தனை ஒன்றிலேயே உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன் தங்கமே காயப்படுத்திய உறவுகளை கண்ணெதிரே காணும் பொழுது உன்முகம் செலுக்கிறது ஆனால் மனமோ வலிக்கிறது சிலருக்கு மட்டும்தான் இங்கு நிஜங்களின் வாழ்க்கை ஆனால் பலருக்கு இங்கு கனவுகளே வாழ்க்கையாகிறது வாழ்க்கை என்பது பெரிய பெரிய எதிர்பார்ப்பு இல்லை சொல்லமே சின்ன சின்ன சந்தோஷங்களில்தான் இருக்கிறது எதையும் தேடி அலையாமல் இருப்பதை வைத்து நல்லதாக இரு அதுவே தானாக உன்னை தேடி வரும் திருத்தி முடியாத ஒரே தவறு உன்னை காயப்படுத்திய உறவுகள் மீது நீ மீண்டும் அன்பு காட்டுவதுதான் என் பிள்ளையான உனக்கு தெரியும் வழி என்பது ஒன்றுதான் அது உனக்கானாலும் சரி மற்றவர்களுக்கானாலும் சரி வேறு எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே அப்பா நான் இருக்கின்றேன் எல்லாவற்றையும் நான் பார்த்து நல்லது இனி உன் வாழ்க்கையில் நடக்க போவதை பார்த்து வியக்க போகிறாய் தைரியமாக இரு சொல்லமே நடந்து முடிந்தவற்றை நினைத்து வேதனைப்படுவதும் எதிர்காலத்தை நினைத்து இந்த நிமிடத்தை சந்தோஷமாக அனுபவிப்பதே சந்தோஷமான வாழ்க்கை இந்த சந்தோஷத்தை உணர்ந்து வாழ்வது வாழ்க்கை வாழ்க்கையில் கஷ்டங்கள் தாங்கி சந்தோஷத்துடன் வாழ தெரிந்தவர்கள்தான் எதிர்காலத்தை படைக்கும் தகுதியானவர்கள் சல்லமே உன்னை சுற்றி அளவற்ற அன்பும் சந்தோஷமாக இருப்பதாக உணரு அவ்வாறு நல்லா விட்டாலும் மனதார நம்பு இப்படி செய்வதால் உனக்கான வாழ்க்கை உன் மனமும் உன் கட்டுப்பாட்டில் வந்து நீ நினைப்பது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அதை கிடைக்க வைக்கும் செல்லமே சந்தோஷம் என்பது உன் மனதில் இருந்து உருவாகுவது அல்ல அன்பானவர்களுக்கு மனது கூட ஒரு புனிதமான தாயின் கருவறைத்தான் உனக்கான சந்தோஷத்தை படைக்கும் தங்கமை மற்றவர்களுக்கு அளவற்ற அன்பை அள்ளித்தரும் மாபெரும் படைப்பாளினி நீ மாதந்தோறும் வெறும் மின்சார கட்டணம் பால் கட்டணம் கட்டுவதற்காக இந்த உலகில் பிறக்கவில்லை நீ சம்பாதிக்கவும் அல்லது சாதிக்கவும் இவ்வுலகில் பிறக்கவில்லை மாறாக இந்த பூமியின் மடிப்பை கூட்டவே நீ இந்த உலகில் பிறந்திருக்கிறாய் என்று புரிந்து கொள் செல்லாமே உடைந்த தான் மழையை கொடுக்கும் உடைந்த விழ விதைகள்தான் விருச்சங்களாக மாறும் உடைந்த நிலம்தான் உழவுக்கு பயன்படும் உயர்ந்த மனதோடு இருக்கும் நீ உயர்ந்தே தீருவாய் தைரியமாக இரு வெற்றி நிச்சயம் சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உருவாக்கச் செல்லமே உன் வாழ்வில் நிறைவு கிடைக்கும் உன் வாழ்க்கையில் நம்பிக்கை நிதானம் பொறுமை சகிப்பு தன்மை புறம் பேசாமல் இருப்பது போன்றதை கடைப்பிடித்தாலே போதும் உன் பாதை மேலும் சுகமானதாக மாறும் உன் அப்பா என்று உனக்கு துணையாக நான் நடப்பது எல்லாம் நல்லதுக்கே என்று நினைப்பது உன் வேலை நல்லதை மட்டுமே நடக்க வைப்பது உன் அப்பாவின் வேலை இறைவன் கொடுக்க இருப்பதை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது இறைவன் கொடுக்க இருப்பது யாராலும் கொடுக்க முடியாது குழந்தையே இதை மற்றும் நன்றாக புரிந்து கொள் உன் தாய் உன்னை என்றும் என் இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்கார வைத்து இருக்கிறேன் சொல்லமே வெற்றியை எப்படி அடைந்தோம் என்று யோசிப்பதை விட தோல்வியை எப்படி அடைந்தோம் என்பதை யோசி பிறகு வெற்றி உன்னை தேடி வரும் வெற்றி என்பது அப்பொழுது மட்டும் மகிழ்ச்சியை கொடுக்கும் தோல்வி என்பது கடைசி வரை மன உறுதி கொண்டே இருக்கும் தோல்வியை எப்படி தோற்கடிப்பது என்று முயற்சி செய்து பார் என் குழந்தையே எல்லாவற்றையும் கடந்து வா வெற்றி பெறும்போதும் வாழ்த்தும் உலகம் தோல்வி பெறும்போது இன்று இல்லை என்றால் நாளை ஜெயிப்பா என்று ஒரு ஆறுதல் சொல்ல எவரும் வர மாட்டார்கள் என் குழந்தையே புரிகிறதா எப்பொழுதும் சில மனிதர்கள் அதிகமாக புகழ்ந்தால் அவர் உன்னை ஏமாற்றி விட்டார் என்று அர்த்தம் அப்படி இல்லை என்றால் உன்னை ஏமாற்ற போகிறார் என்று அர்த்தம் நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்று எனக்கு தெரியும் பிள்ளையே முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும் முயலாமை என்றும் வெல்லாது முடியாது என்பதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதே குழந்தையே எல்லாம் முடியும் என்று முயற்சி செய் எல்லாம் உன்னால் முடியும் தட்டி பறித்தவன் வாழ்ந்ததில்லை விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை விட்டு கொடுத்துவாய் நன்றாக இருப்பாய் ஒரு நாளும் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு துரோகமிழைக்காதே கவலைகள் எப்பொழுதும் நமக்கு வெற்றி தருவதில்லை ஓடிக்கொண்டே இரு வெற்றியை தரும் முடியாது என்று உட்கார்ந்து விடாதே முடியும் என்று ஓடு எல்லாவற்றையும் ஜெயித்து காட்டுவாய் ஏமாலியாக இருக்காதே உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது அனுபவ படிப்பை உணரு பெண் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் நான் இருக்கின்றேன் நிச்சயம் நான் பார்த்துக்கொள்கின்றேன் நாம் பயமேன் ஓம் நம சிவாய போற்றிவும் ஓம் சிவாய நமக நல்லதே நடக்கும்